சாய்நாதனே போற்றி வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம் நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை அன்று உத்திரம் நட்சத்திரத்தில் நவமி திதியில் வரியான் நாமயோகத்தில் பாலவம் கரணத்தினில் மகத்தான ஆணி மாதம் பிறக்கிறது சூரியன் மிதனம் ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் ஆணி மாதமாகும் உத்தராயணத்தின் கடைசி மாதமாகும் ஆன்மீக சிறப்புகள் கொண்ட மாதம் இதுவாகும் இம்மாத நிலைகள் என எடுத்துக்கொண்டால் ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்துடன் உள்ளார் ராசியில் குரு பகவானும் ராசியில் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் இணைந்துள்ளனர் ராசியில் கேது பகவானும் கும்பராசியில் சனி பகவானும் மீன ராசியில் ராகு பகவானும் உள்ளனர் இம்மாத கிரகப்பயிற்சி என பார்த்தால் ஆணி மாதம் பதினைந்தாம் தேதி மிதனராசியில் ஆட்சி பலம் பெற்ற புதன் பகவான் கடகராசிக்கு பயிற்சியாகிறார் ஆணி மாதம் பதினாறாம் தேதி சனி பகவான் வக்கர பயிற்சி அடைகின்றார் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி சுக்கிர பகவான் கடகராசிக்கும் ஆணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பகவான் மேசராசியில் இருந்து ரிசபராசிக்கும் பயிற்சி அடைகின்றனர் இந்த கிரக அமைப்பினால் உங்கள் வாழ்வில் இம்மாதம் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன என்பதனையும் ஏதாவது அசுப பலன் ஏற்பட்டால் ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றியும் காண்போம் எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் காட்டாமல் நிதானத்தை கடைபிடிக்கும் மிதனராசி அன்பர்களே இந்த ஆணை மாதத்தில் அதிக முயற்சிக்கு எந்த ஒரு காரியத்திலும் லாபம் உண்டாகும் பணவரத்து அதிகரிக்கும் வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் மூலம் நன்மைகள் உண்டாகும் எதை விரும்பினாலும் அதை கிடைக்க வழி தெரியும் தொலைதூரத்தில் இருந்து வரும் தகவல் நல்ல தகவலாக வந்து சேரும் வழக்குகளில் சாதகமான போக்கு காணப்படும் தைரியத்துடன் வீர நடை போட்டு முன்னேறுவீர்கள் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும் எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்கும் பணியாளர்கள் மூலம் லாபம் கிடைக்க பெறுவீர்கள் தொழில் விரிவாக்கம் செய்யும் எண்ணம் மேலோங்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்த பணவரத்து கிடைக்கப் பெறுவார்கள் மேல் அதிகாரிகளின் ஆதரவு இருக்கும் முடங்கி கிடந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் குடும்பத்தில் அவ்வப்போது ஏதாவது சிறு மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகும் உடல் ஆரோக்கியம் அடையும் சொல்வன்மை அதிகரிக்கும் உறவினர்கள் நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும் விட்டு கொடுத்து நடப்பது நன்மை அளிக்கும் பெண்களை பொறுத்தவரை இம்மாதம் எந்த ஒரு செயலையும் திறம்பட செய்து முடிப்பீர்கள் தொலைதூரத்தில் இருந்து வரும் தகவல்கள் நல்ல தகவலாக இருக்கும் வெளியூர் பயணம் செல்ல நேரலாம் அரசியல்வாதிகள் தொண்டர்களின் தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்வீர்கள் உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பாதையை நோக்கி செல்லும் கட்சி தலைமையிடம் நல்ல பெயர் வாங்குவீர்கள் சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும் கலைத்துறையினரை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் தேடி வரும் அவற்றில் உங்கள் திறமையை வெளிப்படுத்தி ரசிகர்களின் ஆதரவை பெறுவீர்கள் உங்களின் செல்வாக்கு உயரும் பணவரவு அமோகமாக இருக்கும் புதிய வாகனம் வாங்குவீர்கள் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காணப்படும் கூடுதல் மதிப்பெண் பெற மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் வெற்றி பெறும் நட்சத்திர பலன்கள் மிருக சிரிசம் இந்த மாதம் சற்று சிரமப்பட்டு உழைக்க வேண்டியிருக்கும் உங்கள் உழைப்புக்கு தகுந்த செல்வாக்கும் பணவரவும் கிடைக்கும் மேல் அதிகாரிகளிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளவும் திட்டமிட்ட காரியங்களை செய்து முடித்து மன நிம்மதி அடைவீர்கள் மற்றவர்கள் மேல் இரக்கம் உண்டாகும் திருவாதிரை நட்சத்திரம் இந்த மாதம் பின்தங்கிய நிலையில் இருந்து மீண்டு முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கப் போகிறீர்கள் தீயோர் சேர்க்கையால் அவதிப்பட்டவர்கள் அவர்கள் பிடியில் இருந்து விடுபடுவீர்கள் பொருளாதார வளம் சிறப்பாக இருக்கும் தேவைகள் பூர்த்தியாகும் உங்களின் மீதான அவப்பெயர் மறைந்து செல்வாக்கு அதிகரித்து மிளிரும் புனர்பூசம் நட்சத்திரம் இந்த மாதம் சிறப்பான முன்னேற்றம் உண்டு இசைத்துறைகளை சார்ந்தவர்களுக்கு பொன்னான வாய்ப்புகள் வந்து சேரும் வேலை நிமித்தமாக அடிக்கடி வெளியூருக்கும் வெளிநாட்டிற்கும் செல்ல வேண்டி வரும் உங்களது உடைமைகளை கவனமுடன் பார்த்துக் கொள்ளவும் பணம் மற்றும் புதிய நண்பர்கள் சேர்க்கை கிடைக்கும் கிழமை அன்று ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட எல்லா பிரச்சனைகளும் தீரும் மனோதைரியம் அதிகரிக்கும் சிறப்பு தொகுப்பு கழுத்தை நெறிக்கும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு எளிய பரிகாரங்கள் உள்ளன ருண ரோக சத்ரு இந்த மூன்றுமே மனிதர்களை மெல்ல கொள்ளும் அதிலும் கடன் பிரச்சனை கவலையை ஏற்படுத்தி மனிதர்களை கலங்க வைத்துக் கொள்ளும் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுபவர்களுக்கு எளிய பரிகாரங்கள் உள்ளன இந்த எளிய பரிகாரங்களை நம்பிக்கையோடு செய்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும் ஒருவரின் ஜாதகத்தில் ஆறாம் இடம் கடன் ஸ்தானத்தை குறிக்கும் கடன் பிரச்சனையால் இன்றைக்கு பலரும் தற்கொலை செய்து கொள்கின்றனர் சக்கரத்தாழ்வார் அருள் இருந்தால் கண்டிப்பாக கடன் பிரச்சனைகள் நீங்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று சனி மற்றும் புதன் கிழமைகளில் சக்கர தாழ்வார் சன்னதியில் துளசி மாலை சாற்றி பனிரெண்டு முறை வலம் வர வேண்டும் ஒவ்வொரு முறை வலம் வரும் பொழுதும் கடன் தீர்வதற்கு மனமுருக நம்பிக்கையோடு வேண்டிக்கொள்ள வேண்டும் தொடர்ந்து பனிரெண்டு வாரங்கள் செய்தாலே கடன் பிரச்சனை தீர்ந்து மன நிம்மதி ஏற்படும் மேசராசியில் பிறந்தவர்கள் தயிரை கொண்டு இனிப்பு பலகாரம் செய்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை வேளையில் பசுவுக்கு கொடுத்து வர கடன் பிரச்சினைகள் தீரும் விருச்சிகராசியில் பிறந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்று லட்சுமி நரசிம்மருக்கு காய்ச்சிய பசும்பால் அல்லது பானகத்தை பிரசாதமாக வைக்க வேண்டும் நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த பூஜையை செய்தால் கடன் தொல்லையில் இருந்து விடுபடலாம் ராசியில் பிறந்தவர்கள் ஜவ்வரிசி கொண்டு இனிப்பு தயாரித்து அதை வெள்ளிக்கிழமை என்று பசுவிற்கு மாலை விலையில் கொடுத்து வர கடன்கள் அடைந்து சுகம் பெறலாம் துலாம் ராசிக்காரர்கள் பசும்பாலை ஓலையில் வில்வ மரத்திற்கு ஊற்றவும் இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயமாக கடன் தீரும் வெள்ளிக்கிழமையில் அரச மரத்தடி விநாயகருக்கு அகலில் பதினோரு தீபமும் பதினோரு முறை வலம் வந்தும் வழிபட்டால் கடன் தீரும் மிதன ராசிக்காரர்கள் தினசரி சிறிது தயிர் சேர்த்து குளித்து வரவும் கடன்கள் நீங்கும் மாலை வேளையில் சூரிய தரிசனம் அஸ்தமனத்துக்கு முன் செய்து வரவும் கன்னி ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் உளுந்து தானம் செய்யவும் அதை நீங்கள் உண்ணக்கூடாது மேலும் துளசிக்கு தினசரி நீர் வார்த்து ஒரு மண் அகலில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வைக்க ருண நிவாரணம் பெறலாம் கடக ராசிக்காரர்கள் ஒவ்வொரு ஞாயிறும் சிறிது வெள்ளக்கட்டியை ஓடும் நீரில் விழவும் கடன்கள் வெள்ளம் போல கரைந்துவிடும் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அரச மரத்தடியில் மண் அகலில் நல்லெய் ஊற்றி கருப்பு திரி கொண்டு எட்டு விளக்குகள் ஏற்றி வர கடன்கள் அழிய பிறக்கும் மகர ராசிக்காரர்கள் சனிக்கிழமைகளில் எள்ளுருண்டை செய்து பலருக்கு தானமாய் கொடுத்து வர கடன் தொல்லைகள் நீங்கும் கும்பராசிக்காரர்கள் வியாழன் மாலை ஆறு மணிக்கு குங்குமப்பூ சேர்த்த போதாம் கீர் செய்து மகா விஷ்ணுவுக்கு நிவேதனம் செய்து முதலில் தான் அறிந்துவிட்டு பின்பு மற்றவருக்கும் தானமாய் கொடுத்து வர கடன்கள் மலமளவென அடைபடும் தனுசு ராசிக்காரர்கள் செவ்வாய் கிழமைகளில் ஆலய பணிகளுக்கு செங்கல்கள் முடிந்த அளவு வாங்கி கொடுக்க கடன்கள் அடைந்து நிம்மதி பெறலாம் மீன ராசிக்காரர்கள் கிழமை அன்று மதியமோ இரவோ நோயாளிகளுக்கு சப்பாத்தியை தானமாக கொடுத்து வர கடன்கள் வேகமாக அடைய ஆரம்பிக்கும் குறைந்தது ஒன்பது சப்பாத்திகள் கொடுப்பது நல்லது செவ்வாய் பகவானை மனதார நினைத்துக் கொள்வது நலம் தரும் பௌர்ணமி நாளில் குலதெய்வத்திற்கு படையலிட்டு வழிபடுவது சிறப்பு குலதெய்வ படம் இல்லாதவர்களும் குலதெய்வம் பற்றி தெரியாதவர்களும் ஐந்து முக குத்துவிளக்கை பூஜை அறையில் ஏற்றி வைத்து படையல் போட்டு கற்பூர ஆரத்தி காட்டி கடன் பிரச்சனை நீங்க மனதார வேண்டிக் கொள்ளலாம் இவ்வாறாக ஒன்பது பௌர்ணமிகள் விடாமல் இந்த பரிகாரம் செய்ய கடன் தொலைகள் எளிதாக தீர்ந்துவிடும் கடன் தீர்வதற்கான வழிகளும் கிடைக்கும் இந்த பரிகாரத்தை அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம